உங்களுக்கு தெரியுமா, குளிர்காலத்துல ஃபாக்னால, டஸ்ட்னால ஆர் ஈவன் கிளைமேட் சேஞ்ச்னால கூட சைனஸ் ப்ராப்ளம் வர்ஸ் ஆகலாம். குளிர்காத்து பொல்யூஷன்னால உங்க நேசல் பேசேஜ் இரிட்டேட் ஆகலாம். ஈவன் அதனால கூட நோஸ்ல கன்ஜஷன், தலைவலி, ஃபேஸ்ல ப்ரெஷர் பெயின் ஆகலாம். ஸோ உங்களுக்கு உங்களையே ப்ரொடெக்ட் செய்துக்க டஸ்ட் ஆர் ஸ்மோக்ல இருந்து உங்களை எக்ஸ்போஷர் ஆகாம பார்த்துக்கோங்க. உங்க வீடு ஆர் ஒர்க் ஸ்பேஸ் நல்லா கிளீனா வச்சுக்கோங்க. ஏர் ரொம்ப ட்ரையா இருந்தா முடிஞ்ச அளவுக்கு ஹியூமிடிஃபையர் யூஸ் செய்யுங்க. ஈவன் ஸ்டீம் இன்ஹலேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது சைனஸை நேச்சுரலா கண்ட்ரோல் செய்யும். ஸோ டயட்ல warm fluid, soup, ginger, turmeric use செய்து தண்ணி நல்லா குடிச்சா உங்க பாடி நல்லா ஹைட்ரேட்டடா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க இம்யூன் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இருந்தாலும் congestion or pressure pain one week மேல இருந்தா உங்க டாக்டரை கன்சல்ட் செய்துக்கோங்க. அவங்க ஒரு சில அலர்ஜி டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. இந்த ஸ்மால் டிப்ஸ் நீங்க ப்ராப்பரா ஃபாலோ செய்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நேச்சுரலாவே இந்த சைனஸ்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க பேஜை ஃபாலோ செய்யுங்க. நன்றி.